ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். சென்னை ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாஸ்ரமம் முருகர் கோவில். எல்லா தெய்வங்களும் இருக்காங்க இந்த கோயில் உள்ள. நரசிம்மர், பிரத்திங்கரா தேவி அம்மா எல்லாரும் இருக்காங்க. இந்த என்னென்ன சாமி இருக்காங்க எல்லா சிலையும் போட்டிருக்காங்க பாருங்க. நல்ல பெரிய கோயிலாக இருக்குது இந்த கோயில்.
போய் பார்த்துட்டு
இந்த கோயிலில் பாருங்கள், டூ வீலருக்கெல்லாம் பூஜை போடுறாங்க. 4-5 டூ வீலர் புதுசாக வாங்கியிருக்காங்க, அதுக்கு பூஜை போடுறாங்க. தண்ணி குடிக்குமா? சாந்தி பாட்டி தண்ணி குடிக்கிறாங்க.
சாப்பிட்டா இந்த தண்ணி குடிக்கிறேன்ப்பா. நீ கொஞ்சம் குடிக்கேன்ப்பா.
நான் குடிச்சிட்டேன். முருகரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய முருகர். ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சமுக விநாயகர் பாருங்க. பஞ்சமுக விநாயகர், ஸ்ரீ பஞ்சமுக ஹேரம்ப கணபதி. ஃப்ரெண்ட்ஸ், பெரிய நந்தி பாருங்க. வாங்கம்மா அப்படியே. பெரிய நந்தி பார்த்தீங்களா? பெரிய சிவன் பார்த்தீங்களா?
ஆ ஆ கோடி லிங்க சிவன் பார்த்தோம்.
கோடி லிங்கம், கோடி சிவன்.
இப்போ நந்தீஸ்வரனை பார்த்தோம். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மனை பாருங்கள், சூப்பராக இருக்காங்க.
இப்ப யாருமே சிம்பிளா ஜனங்க கூட பாத்தீங்கன்னா சிம்பிளா அந்த ஒருத்தர் தாடிக்காரரு இதுவாயிட்டாரு. நல்லா நெய் எல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ், சாமி சிலையெல்லாம் பாருங்கள், அழகாக வச்சுருக்காங்க.
இதை இப்படி நிற்கிறேன் அப்படியே அப்படி போட்டோ சாமி வர முடியாது. இப்போ இங்கே கூட ஒரு சாமி இருக்கிறாங்க.
இதோ பாருங்கம்மா அப்படியே.
வா, அங்கே பார்த்துட்டு வரலாம். வா.